Welcome to fan by speech. நான் உங்கள் பூகி. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்ட்டே கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆச்சு. இந்த நாலு மாதத்தில் ஏகப்பட்ட மூவிஸ்க்கு ஏகப்பட்ட வெப்சீரிஸ்க்கு எவ்வளவோ அப்டேட் நிறைய விட்டுட்டாங்க. ட்ரெய்லர் ஏகப்பட்டன விட்டாங்க. அதை அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். இந்த வகையில் நம்ம ஃபஸ்ட்டாக கும்பிடு போட்டு ஸ்டார்ட் பண்ணுறது மேரவல்லேருந்தே போயிடலாம். மேரவலில் இப்போ ரீசெண்டாக ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் இந்த டெட்பூல் வுல்வரினோட ட்ரெய்லர் விட்டுருந்தாங்க. இது எத்தனை பேர் பார்த்தீங்க? இதில் ஏகப்பட்ட ஈஸ்டர் எக்ஸு, ஏகப்பட்ட விஷயங்கள் ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபைட் சீக்வன்லாம் வேறு லெவலில் இருக்குது. இது கண்டிப்பாக இது ஒரு ஆர் ரேட்டட் மூவின்னு பார்த்தாலே தெரியுது. எனக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் பார்த்தாலே தெரியுது. ஆனால் உண்மையாலேயுமே சூப்பராக இருக்குது. இது யார் யார் பார்க்கல மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். தமிழ் டப்புடு இன்னி அல்டிமேட்டாக இருக்குது. நினச்சி கூடி பார்க்கல. டாக்டர் ஸ்ட்ரேஞ்சு கேமியோ பண்ணுறாரு போல், ஏகப்பட்ட பேர் பண்ணுறாங்க போல். டிவியே வேறு காமிச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு டைம் கிடச்சா நம்ம ஒரு தனி வீடியோவே க்ரியேட் பண்ணி போட்டுடலாம். வேணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மேரவல் ஸ்டைல் முடிஞ்சிச்சு. அப்படியே நெட்ஃப்ளிக்ஸ் சைடில் போகலாம். மேரவல் என்ன ப்ரோ இவ்வளோ கம்மியான்னு கேட்டிங்கன்னா வேறு என்ன பண்ணுறது, ஃபஸ்ட்டு வீடியோ தான். அதனால் நான் அப்படியே நம்ம நெட்ஃப்ளிக்ஸ் சைடு போயிடலாம். ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸுக்கு எத்தனை பேர் ஃபேனாக இருக்கீங்க? நெட்ஃப்ளிக்ஸ்னாலே ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் தான். ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸு நானும் ஒரு ஃபேன் தான். அதுக்கு இப்போ ரீசெண்டாக ஏகப்பட்ட அப்டேட் விட்டுருக்காங்க கடந்த நாலு மாதமாக. இப்போ தான் ரீசெண்டாக அதுக்கு எயித்து எபிசோடோட ஒரு அஃபீஷியல் ஒரு போஸ்ட் வேறு போட்டிருந்தாங்க இன்ஸ்டாகிராம் பக்கம். இது எத்தனை பேர் பார்த்தீங்க? அதே மாதிரி தான் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த மாதம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அதோட வால்யூம் ஒன்னோட அனௌன்ஸ்மெண்ட் எப்போ ரிலீஸ் ஆகும்னு. நானும் வெயிட் பண்ணிகிட்டு தான் இருக்கேன். வந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்டேட் வந்துடும். வீடியோக்கு போஸ்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை மறக்காமல் பார்த்துக்கோங்க. திருப்பி நெட்ஃப்ளிக்ஸ் சைடு போனால் நம்ம விச்சரோட சீசன் ஃபோர் அதுக்கான அப்டேட் கொடுத்துருக்காங்க. விச்சருக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் விச்சருக்கு இப்போ திருப்பி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா சீசன் ஃபோரோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கம் போட்டிருக்காங்க, சாரி ட்விட்டர் பக்கம் போட்டிருக்காங்க. இது எத்தனை பேர் பார்த்தீங்க? அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம ஹென்ரி கேவலை வேறு தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு லியாம் ஹெம்ஸ்வர்த்ராக போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய சேஞ்சு தான். இருந்தாலும் பார்ப்போம், நீ யார் அவர் எப்படி நடிக்கிறாருன்னு தெரியல, பார்ப்போம். ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம ஹென்ரி கேவில் மாதிரி வராதுங்க. அந்த லுக்கு, இந்த ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கிறது எல்லாமே பார்ப்போம் வெயிட் பண்ணி. டிஸ்னி சைடு போனோம்னா தி லயன் கிங் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஸ்பின் ஆஃபான மூவி எடுக்கிறாங்க. முஃபாசா தி லயன் கிங்குன்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு எடுக்கிறாங்க, சிம்பாவோட அப்பாவுக்கு. இது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபிலிமை எடுக்கிறது வேறு யாரும் இல்லை, நம்ம மூன் லைட் எடுத்த பெர்லி ஜென்கின்ஸ் தான். அவர் அந்த படத்துலேயே மூணு ஆஸ்கார் வாங்கியிருப்பாங்க, அந்த படத்துக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த படம் சத்தியமாக சூப்பராக இருக்கும். டைம் கிடச்சா அந்த மூவிக்கு நம்ம ரிவ்யூ போடலாம். ஃபைனலாக the Lord of the Ring the Rings of Power அது இந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
அதுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க லார்ட் ஆஃப் the ரிங்குக்கும். நானும் அதுக்கு ஒரு ஃபேன் தான், லார்ட் ஆஃப் the ரிங்குக்கும் நான் ஒரு ஃபேன் தான். ஆனால் அனிமினேஷனாக ஒரு மூவி எடுக்க போகிறாங்க. The Lord of the Ring the Warrior of the Rohirrim அப்படின்னு சொல்லி படம் எடுக்க போகிறாங்க. இது எடுக்கிறது அனிமி டைரக்டர் கெஞ்சி கெமியாமி தான். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அனிமி ஃபேனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்புறம் இவர் என்ன நல்ல அனிமி எடுத்திருக்காருன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அவ்வளோதான், முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணிட்டேன். இது ரொம்ப கம்மி தான். முடிஞ்சால் நெக்ஸ்ட் வீடியோ நான் நிறையா கவர் பண்ண பார்க்குறேன். Until then signing off. Thank you, bye.